நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஏசாயா 40:25-31 முடிய. யாருக்கு என்னை ஒப்பிடுவீர்கள்? எனக்கு நிகரானவர் யார் என்கிறார் தூயவர். உங்கள் கண்களை உயர்த்தி மேலே பாருங்கள். அவற்றை படைத்தவர் யார்? வான் படையை எண்ணிக்கை வாரியாய் வெளிக்கொணர்ந்து ஒவ்வொன்றையும் பெயர் சொல்லி அழைப்பவரன்றோ? அவர் ஆற்றல் மிக்கவராயும் வலிமை வாய்ந்தவராயும் இருப்பதால் அவற்றில் ஒன்றேனும் குறைவதில்லை. என் வழி ஆண்டவருக்கு மறைவாய் உள்ளது, என் நீதி என் கடவுளுக்கு புலப்படவில்லை என்று யாக்கோப்பே நீ சொல்வது ஏன்? இஸ்ரேலே நீ கூறுவது ஏன்? உனக்கு தெரியாதா? நீ கேட்டதில்லையா? ஆண்டவரே என்றும் உள்ள கடவுள். அவரே மண்ணுலகின் எல்லைகளை படைத்தவர். அவர் சோர்ந்து போகார், களைப்படையார். அவரது அறிவை ஆய்ந்தறிய இயலாது. அவர் சோர்வுற்றவருக்கு வலிமை அளிக்கின்றார். வலிமை இழந்தவரிடம் ஊக்கம் பெருக செய்கின்றார். இளைஞர் சோர்வுற்று களைப்படைவர், வாலிபர் நிலை தடுமாறி வீழ்வர். ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்களோ புதிய ஆற்றல் பெறுவர். கழுகுகள் போல் இறக்கை விரித்து உயரே செல்வர். அவர்கள் ஓடுவர், களைப்படையார். நடந்து செல்வர், சோர்வடையார். சிந்தனை. இப்பகுதியில் ஆண்டவர் படைப்பவராக, படைப்பு பொருட்களை பராமரித்து பாதுகாப்பவராக, எல்லாவற்றையும் அறிந்து வழி நடத்துபவராக சித்தரிக்கப்படுகின்றார். கடவுள் பெரியவர், எல்லாம் வல்லவர். எந்த மனிதரையோ பொருளையோ ஆண்டவரோடு ஒப்பிட முடியாது. எந்த ஆற்றல் வாய்ந்த மனிதரும் சோர்வடையலாம், தம் செயல்களில் தளர்ச்சி அடையலாம். ஆனால் ஆண்டவருடைய ஆற்றல் குறைவதில்லை. ஆண்டவருடைய ஆற்றல் தான் நமது ஆற்றலின் மூலம் பல நேரங்களில் ஆண்டவரை நாம் அளவிட முயற்சிக்கிறோம். ஆனால் நமது அறிவிற்கும் ஆற்றலுக்கும் எட்டாதவர் அவர். எனவே நம் ஆண்டவரில் முழு விசுவாசம் வைப்போம். அவரது வார்த்தையின்படி நடப்போம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.